எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே வா ஆழ்க குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். டிசம்பர் மாதம் பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, தட்சணாயனம், விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள், தேய்பிறை பிரதோஷம் இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி திரியோதசி திதி. இன்றைய யோகம் மூன்று மணி முப்பது நிமிடம் வரை சுகர்மம், பின்பு திருதி நாம யோகம். இன்றைய கரணம் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை கரசை, பின்பு வனிசை கரணம். இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரேவதி, மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் முழுமை. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சந்திரன், விருச்சகத்தில் புதன் சுக்கிரன், தனுசில் சூரியன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாளில் என்ன செய்யலாம்? தேய்பிறை பிரதோஷம் வல்லமையாக வாழ வைக்கக்கூடிய அமைப்பு. நம்முடைய பிழைகள் எதுவானாலும் நந்தீஸ்வரர் வழிபாடு செய்வதன் மூலமாக பிழைகளை தற்காத்து கொள்ளலாம். ஒரு மனிதனோட மனநிலை எவ்வளவு ஏற்ற இறக்கங்களோடு இருந்தாலும் பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொள்வதனால் அனைத்து வகையான நற் செயல்களும் நல் விஷயங்களும் நடக்க காத்திருக்கும். இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அனைவரும். வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு சில காரணங்களால் நீங்கள் செய்த முடிவின்படி நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. தடை தாமதங்கள் உண்டு. தொழிலில் கவனமாக இருப்பது நன்மை தரும்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். எதிர்ப்புகள் வலுக்கின்ற அமைப்பு, தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படும், கவனமுடன் இருப்பது சிறப்பை தரும். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த ஒரு செயல் வெற்றியடைந்து அதனால் மனம் உற்சாகத்தில் மிதக்கும். எல்லாவித நன்மையும் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த ஒரு சிறப்புமிக்க நாள். வாழ்க்கையில் அடுத்த நகர்வை நோக்கி செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளி வட்டார பழக்க வழக்கம் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தின் மூலமாக குடும்பத்தில் அமைதி நிலவும். எப்பேற்பட்ட பிரச்சனையும் தவிடுபடியாகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி அன்பர்களே, எத்தனை வெற்றிகள் வெளியே பெற்றிருந்தாலும் தான் பணிபுரியும் இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல உங்கள் பணியில் இருக்கின்ற பொழுது உங்களுடைய மேலதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள், அல்லது கல்வி ஆசிரியர்களால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். உங்கள் நாள் உங்களுக்கு இது வெற்றிகரமான நாள், பயன்படுத்துங்கள். கன்னி ராசி அன்பர்களே, எத்தனை துன்பங்கள் வந்து நின்றாலும் அத்தனையும் திருப்பி அனுப்புகின்ற செயலும் ஆற்றலும் கொண்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கிரக நிலவரங்கள் சுகமான அமைப்பை தேடித் தருகின்றன. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவற்றில் மனதில் தேவையற்ற அச்சம் ஏற்பட்டு மறையும், கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் தேவையில்லாத சஞ்சலம் ஒன்று உருவாகி தெளிவு பெறும். இன்றைய நாளில் சிறப்புடன் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பை தரும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் ஒரு வேகத்தை உண்டு பண்ணி, ஏற்கனவே நீங்க நிதானமான நாள் இருந்தாலும் உங்களை வேகமாக செயல்பட வைத்து ஒரு வெற்றியை அடைய வைக்கும் நாள் இந்த நாள் உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் லாபங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு. அத்தனையும் சிறப்புமிக்க ஒரு நாள் இன்று உங்களுக்கு.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. எப்பொழுதும் சென்ற இடங்களெல்லாம் சிறப்புமிக்க ஒரு ராசி என்றால் கும்பம் மட்டுமே. அவர்களிடம் ஒரு பணியை ஒப்படைத்து இந்த பணியை செய்து தாருங்கள் என்றால் அவர்களுடைய தலையை அதற்காக பணிந்து தங்களுடைய அறிவை பயன்படுத்தி வெற்றி பெற செய்வார்கள். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் இந்த நாளில் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கான ஏற்றத்தை காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டில் இந்த நாள் சந்திராஷ்டம தினம் முழுமையடைந்து விலகும் வரையில் சற்று எச்சரிக்கையும் பொறுமையும் நிதானமும் கடைபிடிப்பது உங்கள் வாழ்வில் ஏற்றத்தை தரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்களாம் பயந்துகிட்டு இருப்பாங்க. அதனால இந்த வார்த்தையில கவனமா இருங்க. அதுவே மற்றவர்களுக்கு நீங்கள் செய்யும் உதவியாகும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.